Hi friends, welcome to SM Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
இடம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் ரோட்டில் நேஷ்னல் ஹைவே ரோடு பேஸ் இடம் தாங்க இது. ரோடு பேஸ் இடம் என்பதால் நீங்கள் கமர்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ளாட் பிரித்து சேல் செய்வதற்கு ஏற்ற இடம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இடம் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. விலை உயர்வுக்கு ஏற்ற இடம்தான் இது. மொத்தமாக 2 ஏக்கர் நிலம் விற்பனைக்கு உள்ளது. ஒரு சென்டின் விலை 2 லட்சம் மட்டுமே. இந்த விலை நெகஜபிள் தான். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். நத்தம் ரோடு பகுதியில் ரோடு பேஸில் காம்ப்ளெக்ஸ் கட்டுவதற்கு ஏற்ற இடம்தாங்க இது. எங்ககிட்ட ஏற்கனவே இடம் கேட்டவங்க இந்த வீடியோ பார்த்த உடனேயே டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM real estate சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.